நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம்
இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை,
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், ஐப்பசி மாதம்
பன்னிரெண்டாம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம். நல்ல நேரம்
காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை பத்து மணி பதினோரு நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று காலை எட்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை பூசம், பின்பு ஆயில்யம். சந்திராஷ்டமம் பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலவரம்:
ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன்,
கன்னியில் புதன், துலாமில் சூரியன் மற்றும் செவ்வாய், விருச்சிகத்தில் கேது மற்றும் சுக்கிரன், மகரத்தில் சனி மற்றும் குரு.
இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் புதன் பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசியிலேயே சூரிய பகவான் செவ்வாயுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் சுக்கிரனும் கேதுவும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ளனர். இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு உற்சாகமான மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. ஏற்கனவே ஆதரவளித்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு துலாம் ராசி அன்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். தினம் நீங்கள் புதிய புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். குறிப்பாக உங்களது எதிர்கால முன்னேற்றத்திற்காக நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை இன்றைய மேற்கொண்டாலும் அது நல்ல ஒரு சிறப்பான வெற்றிகளை தருவதாக அமையும் என்ப என்பதால் நண்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் மறவாதீர்கள். இன்றைய தினம் உங்களது எதிர்கால முன்னேற்றத்திற்காக என்னென்ன செய்ய வேண்டியமோ எல்லாத்தையும் நீங்கள் இன்று முறையாக திட்டமிட்டு கண்டிப்பாக அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்ற எப்பொழுதும் முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வீடு மாற்றுவது அல்லது இடம் மாற்றுவது குறித்த சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு மேலோங்கி காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல புதிய வாய்ப்புகளும் இன்று உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதால் அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புத தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும் வாய்ப்புகளை விவேகத்துடன் செயல்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்ல ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விவேகான முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு மிகவும் ஒரு உறுதுணையான வெற்றிக்கு ஒரு வித்தாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு அரசு சார்ந்த பணிகளில் தேவையான உதவிகள் கிடைக்கப் பெறுவதால் மனமகிழ்ச்சியுடன் இன்றைய தினம் உங்களது பணிகளை செய்து சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களை சுற்றி நடக்கும் சில நிகழ்வுகள் மூலமாக மனதில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமையப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் இதுவரை மந்தத்தன்மை இருந்திருந்தால் இப்பொழுது வியாபாரம் சூடு பிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப் பெறுவீர்கள். நீங்கள் இன்றைய தினம் மற்றவர்களின் எண்ணங்களை அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் செயல்படக்கூடிய ஒரு நல்ல திறமையை வளர்த்துக் கொள்வீர்கள். அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையருடன் சிறு தூர பயணங்கள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ள வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்குகள் கூடக்கூடிய ஒரு நாளாக அமையப் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு செல்லும் இடங்களெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது பேச்சுக்கள் மூலமாக உங்களது அனுபவத்தை நீங்கள் வெளிக்கொணர்ந்து மற்றவர்களின் பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் பணிபுரியும் பொழுது உங்களது சக ஊழியர்கள் மற்றும் சீனியர்களிடத்தில் சிறிது அதிருப்தி ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அது உங்களது வேலைகளில் கவன பாதிப்பை ஏற்படுத்தவும் வாய்ப்புகள் உண்டு. எனவே கவனத்துடன் உங்கள் வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டியிருந்தால் அதை நீங்கள் இன்று கண்டுகொள்ளாமல் உங்களது வழக்கமான பணிகளை மேற்கொள்ளுங்கள். முதலீடுகள் மேற்கொள்ளும் பொழுது நீண்டகால சிந்தனையுடன் முதலீடுகள் செய்யப்பட வேண்டும் என்பதை மனதில் கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். இன்றைய தினம் மாலை நேரம் உங்களுக்கு இனிமையான நினைவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பழைய நண்பர்கள் ஒருவரை நீங்கள் இன்று சந்தித்து மகிழக்கூடிய பழைய நினைவுகளை நினைவுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ரொமான்ஸுக்கு ஒரு நல்ல தினமாக அமையப்பெறாது. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் ஒரு இனிமையான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறும். எனவே இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வு இல்லை என்றாலும் காதல் வாழ்க்கை மிகவும் இனிமையானதாகவே அமையும். இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது இன்று மனக்கட்டுப்பாட்டுடன் இருப்பது மிகவும் நல்லது. மனதை அலைபாய விடாமல் ஒரு கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வது இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல பயனை தரும் என்பதை மன மறவாதீர்கள். இன்றைய தினம் உங்களது விலைமதிப்பற்ற நேரத்தை நீங்கள் பழைய நினைவுகள் மூலமாக அதை வீணடிக்க செலவுகள் செய்யக்கூடும். எனவே அதில் சற்று கவனமாக இருக்கவும். நேரத்தை திட்ட மேலாண்மையுடன் செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல பலனை அளிக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் பிறந்தநாளை மறத்தல் போன்ற சில முக்கியமான விஷயங்களின் மூலமாக சிறு சிறு சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதனால் உங்களது வாழ்க்கை துணை உங்கள் மேல் கோபமாக இருக்கலாம். ஆனால் மாலையில் அந்த விதமான ஊழல்கள் மறைந்து ஊழல் மறைந்து உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மிகவும் ஒரு இனிமையானதாக மாற்ற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் சில்வர் மற்றும் ஒயிட். நண்பர்களே, நான் ஏற்கனவே கூறியபடி இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அந்த வாய்ப்புகளை வீணடிக்காமல் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கான அடித்தளத்தை இன்று நீங்கள் பெற முடியும். எனவே இன்றைய தினம் கட்டாயமாக உங்களது வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
யாரை நம்பியும் இன்றைய தினம் பணம் கொடுக்கும் பொழுது யோசித்து நிதானித்து விசாரித்து கொடுப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு வரவேண்டிய பணம் சிறிது அழுத்தங்கள் கொடுத்து வசூல் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதனால் நீங்கள் இன்றைய தினம் பண விஷயங்களில் கொடுக்கல் வாங்கலில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தருவதாக அமையும். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்கும். இன்றைய தினம் அரசு சார்ந்த சில பணிகளில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்க பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உங்களை சுற்றி நடக்கும் சில நிகழ்வுகள் மூலமாக சாதகமான ஒரு நல்ல மனமாற்றம் இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரம் மிக சிறப்பாக அமையும். இதுவரை டல்லாக இருந்த வியாபாரம் கூட இப்பொழுது சூடு பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமையப்பெறும். நீங்கள் வியாபாரத்திற்காக பயணங்கள் மேற்கொண்டால் உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. உங்களது குடும்பத்துடனும் பயணங்கள் மேற்கொள்வது, சிறு சிறு சுற்றுலா செல்வது உங்களுக்கு நல்ல பலனை தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களின் எண்ணங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு திறமையை பெறுவீர்கள். மற்றவர்களின் மனதை ரீட் செய்யக்கூடிய ஒரு நல்ல திறமையின் மூலமாக நீங்கள் மற்றவர்களின் மனதை அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் செயல்பட்டு நல்ல பாராட்டுகளையும் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலைகளையும் அமைத்துக் கொள்வீர்கள். இதனால் உங்களுக்கு உங்களின் சுற்றி வெளிவட்டாரங்களில் நல்ல ஒரு செல்வாக்குகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு அதன் மூலமாக மனி மகிழ்ச்சிகள் மேம்படும். மேலும் இன்றைய தினம் உங்களது பேச்சுக்களில் உங்களது அனுபவம் வெளிப்பட்டு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு லாபங்கள் உங்களது பேச்சு திறமை மூலமாக ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நண்பர்களே, இன்றைய தினத்தில் நமது துலாம் ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ஏற்கனவே நான் கூறியிருக்கிறேன். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களின் அதிர்ஷ்ட எண் ஏழு. நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்திருந்தா இன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயத்தை நீங்க தெரிஞ்சிருக்க முடியும். அப்படி இல்லைன்னா முழுமையாக பார்த்து அதை தெரிஞ்சுக்கலாம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.